என் பேர் வந்து ரஷ்மி பிரிட்டோ, சிவகங்கை டிஸ்ட்ரிக்கு, சேம்பாருங்க கிராமம். இந்த இடத்துல வந்து ஒரு ஏக்கர் வந்து 1 ஏக்கர் 10 சென்ட் இருக்குது. இதில் வந்து solar போடணும்னு ஆசைப்பட்டோம். இந்த கேட்டக்கு வந்து நிறுவனத்தை வந்து நாங்கள் வந்து ஒரு 2 வருஷமாக வந்து வீடியோ பார்த்துட்டே இருக்கோம். அவரோட வீடியோ எப்படி என்னென்ன மாற்றம் என்ன இது எல்லாம் வீடியோ கண்டினியூ பண்ணி ஃபாலோ பண்ணியிருந்ததில் இப்போ நாங்கள் வந்து ஒரு லேண்ட் அமைச்சு அவரை தொடர்பு கொண்டு அவர் வந்து கண்டினியூவாக போட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ இதுக்கு வந்து நேற்று சாயந்தரமே வந்துட்டாங்க. இன்றைக்கி வந்து காலையில் ஆரம்பித்து ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரத்தை முடிச்சு கொடுத்துட்டாங்க. தண்ணி நல்லா வந்துருச்சு, திருப்திகரமாக இருக்குது.
சரி சார்.
நம்ம கஸ்டமர் சொன்ன விவரங்களை நீங்கள் கேட்டிருப்பீங்க. நாம் வந்து tamilnadu முழுவதும் solar water pump வந்து நல்ல முறையில் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் கடந்த ஒரு 10 வருடங்களாக. ஸோ உங்கள் இடங்கள்லையும் solar water pump அமைக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் tamilnadu, Andhra, Karnataka வர solar water pump அமைச்சு கொடுத்துட்ருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்த போரோட ஆழம் வந்து 300 அடி ஆழம். 300 அடி ஆழத்துக்கு வந்து 3 HP solar water pump installation பண்ணி நம்ம தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மோனோபெர்க் பேனல் பயன்படுத்தி ஹைலி எலிவேட்டட் ஸ்ட்ரக்சர் யூஸ் பண்ணி lightning arrest, drive, mobile on ஆஃபோட உள்ள டிரைவு வித் 3 இயர்ஸ் வாரண்டியுடைய டிரைவை வச்சு தான் நம்ம இந்த இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். நம்ம பயன்படுத்தி கொடுத்திருந்த மோட்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா PMSM technology motor தான் பயன்படுத்தி கொடுத்தோம். இந்த PMSM technology motor 3 வருடங்கள் வாரண்டி உடையது, ஃபுல்லி SS motor. அது போக வந்து பார்த்தீங்கன்னா லோ லைட்டிங்லேயும் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும். நம்ம பேனல் ஃபுல்லாகவே 25 வருஷம் வாரண்டியுடைய மோனோபெர்க் பேனல் தான் பயன்படுத்தி கொடுத்துருந்தோம். அது போக உயரமான இடிதாங்கி கஸ்டமர் இங்கே விரும்பி கேட்டதுனால அவங்களுக்கு ஒரு கேமரா லைட் எல்லாமே அமைச்சு கொடுத்துருந்தோம். ப்ராப்பரான எர்த்திங் பண்ணி இந்த இன்ஸ்டாலேஷனை பண்ணி கொடுத்துருந்தோம். இந்த 300 அடி ஆழத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சு டெலிவரி தண்ணி நம்ம எடுத்து கொடுத்துருந்தோம். ஸ்ட்ரக்சர் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல GI ஸ்ட்ரக்சரை வச்சு தான் நம்ம இன்ஸ்டாலேஷன் போட்டு கொடுக்குறோம். ஒரு தரமான solar water pump இன்ஸ்டாலேஷன் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கேடெக் சோலாரை வந்து நீங்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். இது அந்த 300 அடி ஆழத்திலிருந்து வரக்கூடிய தண்ணியோட அளவு ப்ரெஷரை பாருங்கள். இது மொத்தம் 3 HP solar water pump தான். நாங்கள் வந்து tamilnadu முழுவதும் solar water pump வந்து விவசாயிகளுக்கு borewell கிணறுகளுக்கு நல்ல முறையில் அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இது நம்ம பயன்படுத்தி கொடுத்துருந்த டிரைவு ஃபுல்லி இன்ஸ்டாலேஷன் பண்ணதுக்கப்புறம் வரக்கூடிய ஃபுல் ப்ரெஷரை பாருங்கள். இது மதியம் ஒரு 2 மணி அளவில் வரக்கூடிய ப்ரெஷராக இருக்கிற தண்ணியோட அளவை தான் நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. மேலும் உங்களுக்கு solar water pump அமைக்கிறதுல எதுவும் சந்தேகங்கள் இருக்குது, விவரங்கள் தேவை அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் உங்களுக்கு மொபைல் ஃபோன்லேயே உங்களுக்கு தேவையான தகவலை தருகிறோம். இது போக நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா உங்கள் இடங்களை வந்து பார்த்து வேறு எதுவும் தகவல் தெரிவிக்கணும்னா தெரிவிச்சுக்கிடுவோம். நம்ம இன்ஸ்டாலேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 1 டேயில் காலையிலேருந்து சாயங்காலத்துக்குள்ளே முடிச்சு கொடுத்துருவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.